அந்த காலத்தில் இப்படி உடும்பை பயன்படுத்தி பெரிய பெரிய சுவர்கள் மேலெலாம் ரொம்ப சுலபமாக ஏறி உள்ளே நுழைஞ்சிருவாங்க. இதை கொள்ளையடிக்கிறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க, போர் புரியறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உண்மையா? உண்மையாகவே இப்படி செய்யறது சாத்தியம் தானா? உடும்பால் அப்படி ஒரு மனிதனோட எடையை தாங்க முடியுமா அப்படின்றத பற்றியும், உடும்புன்றது வாயில் நஞ்சுடைய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்போ அது அந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு உயிரினமா அப்படின்றத பற்றியும், இன்னும் உடும்பை பற்றி நமக்கு தெரியாத பல புதிய தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Arikarachinnaa. உடும்புக்கு இங்கிலீஷில் monitor லிசார்ட்னு பேர். இந்த பேர் வந்ததுக்கே ஒரு ஆச்சரியமான காரணம் இருக்குது. ஆனால் இதோட ஜீனஸ் நேம், பேரினத்தோட பேர் என்னென்னு பார்த்தோம்னா வேரனஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வேரனஸ் அப்படின்றதோட உண்மையான அர்த்தம் என்னென்னா பீஸ்ட் லிசார்டு, அதாவது மிருகத்தனமான கொடூரமான பல்லி அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பேர். பல்லி இனத்திலேயே ரொம்ப பெருசாக வளரக்கூடிய ஒன்றா இது இருக்கிறதுனாலையும் இதோட சில குணநலன்களாலையும் இது கொடூரமான ஒரு பல்லி அப்படின்ற பேரை இதுக்கு வச்சிருக்காங்க. உடும்புல உலகம் முழுக்க எண்பது வகையான உடும்பினங்கள் இருக்கு. நீங்கள் கொமோடோ டிராகன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இருக்கிற ஊர்வனவற்றில் இருக்கிற பல்லி இனங்கள்லேயே ரொம்ப பெருசுன்னா அந்த கொமோடோ டிராகன் தான். அது கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோ வரைக்கும் எடை வரும், பத்து அடி வரைக்கும் நீளம் வளரக்கூடியது. இப்போ உள்ள பல்லி இனங்கள்ல இப்படி கொமோடோ டிராகன் ரொம்ப நீளமாக இருக்குன்னா அந்த காலத்தில் இதே மாதிரி ஒரு பல்லியினம் வாழ்ந்து அழிஞ்சு போயிருக்கு. அதுவும் உடும்பு வகையை சேர்ந்தது தான். அதுக்கு மெகலனியா அப்படின்ட்டு பேர். ஆஸ்திரேலியாவில் அதோட புதைப்படிமங்களை ஃபாசில்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இருபத்தி மூணு அடி நீளம் வளர்ந்துருக்கு. நம்ம இந்தியாவில் ஏசியன் வாட்டர் monitor, அப்புறம் இந்தியன் monitor லிசார்டு, இந்த மாதிரி நிறைய உடும்பு இனங்கள் இருக்குது. உடும்புகள் பொதுவாக ஏழுலேருந்து முப்பது முட்டைகள் வரைக்கும் இடும். அதுலேருந்து தான் குட்டிகள் பிறந்து வெளியில் வரும். இதுங்க பொதுவாகவே நிலத்தை ஒட்டி வாழக்கூடியதான். ஊர்வன அப்படின்றதுனால நிலத்தில் ஊர்ந்து வாழக்கூடியதான் பெரும்பாலானது. ஒரு சில இது ஏர்போரியல் அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் மரத்து மேலே ஏறி வாழக்கூடியது. சில இது செமி அக்வாட்டிக்காக இருக்குது, நீர்நிலையை சார்ந்து வாழக்கூடிய உடும்புகளுமே இருக்குது. இதுக்கு ஏன் monitor lizard அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, இது தன்னோட ரெண்டு பின்னங்கால்லையும் உடம்பு மொத்தமாக முன்பக்கத்தை அப்படியே தூக்கி ரெண்டு பின்னங்கால்லையும் நின்றுக்கிட்டு வாலையும் ஒரு பேலன்ஸுக்கு வச்சுக்கிட்டு அப்படியே மனிதர்கள் எப்படி ரெண்டு காலில் நிற்போம் அந்த மாதிரி நிமிர்ந்து நின்று அப்படியே அந்த தலையை திருப்பி திருப்பி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும். அது மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, கவனிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால மானிட்டர் பண்ணுறதுனால monitor lizard அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. பெரும்பாலான உடும்பு வகைகள் கார்னிவரஸாக தான் இருக்குது, அதாவது இறைச்சி பிரியர்களாக இருக்குது. அதில் பார்த்தோம்னா சின்ன சின்ன பாலூட்டிகள், அப்புறம் மீன்கள், சின்ன சின்ன பூச்சிகள், அப்புறம் பறவைகள், முட்டைகள், இந்த மாதிரி எது கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. ஒரு சில monitor lizard மட்டும் அப்பப்போ பழங்களை இதெல்லாம் கூட சாப்பிடுது. உடும்போட வாலை பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா பட்டையாக அதோட உடம்புலேருந்து ஆரம்பித்து அப்படியே நீளமாக வந்து மெல்லீஸாக முடியும். பார்க்குறதுக்கு ஒரு சாட்டை மாதிரி இருக்கும். அதை அது ஒரு பயங்கரமான ஆயுதமாக பயன்படுத்தும். இந்த சிறுத்தைகள் இதெல்லாம் போயிட்டு அதுக்கு பக்கத்தில் அதை அட்டாக் பண்ண போகும்போது அப்படியே உடம்பை பின்னால் திருப்பி நின்றுக்கிட்டு அந்த சாட்டை மாதிரியான அந்த வாலை காற்றுல அப்படியே வேகமாக வீசும். அந்த அடி மேலே பட்டுச்சுன்னா, அந்த முனைப்பகுதி, வாளோட முனைப்பகுதி மேலே பட்டுச்சுன்னா உண்மையாகவே ஒரு சாட்டையால் அடித்தா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி கடுமையான வலி ஏற்படும். இது இப்படி இந்த வாலை வீசிக்கிட்டு இருக்கும்போது எந்த ஒரு வேட்டை உயிரினமும் அது பக்கத்தில் போய் நெருங்கி அதை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதனால பெரும்பாலும் அது பக்கத்தில் நெருங்குறதையே தவிர்த்துரும். அப்படியே அடி பட்டுருச்சுனாலும் அது கடுமையான வலியை ஏற்படுத்தும்ன்றதுனால பெரும்பாலான உயிரினங்கள் விட்டுட்டு ஓடி போயிடும். ரொம்ப சில நேரத்தில் மட்டுமே சில வேட்டையாடிகள் அந்த அடியெல்லாம் பொருட்படுத்தாமல் கூட இந்த உடும்பை வேட்டையாடி சாப்பிட்ற நிகழ்வுகளுமே நடந்திருக்கு. பெரும்பாலான ஊர்வனவற்றுக்கு அந்த வாளுன்றது ஒரு ஆயுதமாக பயன்பட தான் செய்யுது. ஏதோ ஒரு வகையில் எதிரிகள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு பயன்பட தான் செய்யுது.
உதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சோத்துல இருக்கக்கூடிய பல்லிகள், அந்த மாதிரி இன்னும் நிறைய பல்லிகள் அதுங்க எதிரி ஏதாவது ஒன்று தாக்க வருதுங்கும் போது வாலை அப்படியே கயட்டி போட்டுட்டு அது துடிக்கும் போது அது எதிரியோட கவனத்தை திசை திருப்புன்ற மாதிரி இதுங்க ஓடிடுது இல்லையா? இதே மாதிரி அந்த காலத்தில் ஆங்கைலோசாரஸ் அப்படின்ட்டு ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்கு டைனோசர் காலத்தில். அது இப்போ எப்படி உடும்பு இந்த வாலை பயன்படுத்தி அடிக்குது இல்லை, அந்த மாதிரி இந்த ஆங்கைலோசாரஸோட வாலில் பெரிய கல் மாதிரியான ஏதோ சுத்தியல் மாதிரி ஒரு கல்லை கட்டி விட்ட மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதை வச்சு அதை தாக்க வர டீரெக்ஸ் மாதிரியான பெரிய பெரிய டைனோசர்ஸை அதை தாக்கியிருக்கு. தாக்கி அது மூலமாக தப்பிச்சு போயிருக்கு. இந்த மாதிரி ஊர்வனவற்றுக்கு வால்ன்றது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் பல வகைகளில் பாதுகாப்பு கருவியாகவும் பயன்பட தான் செய்யுது. அதோட சேர்த்து இந்த உடும்புகளுக்கு கூரிய நகங்களும் இருக்குது. அந்த கூரிய நகங்களை வச்சு அதை பிராண்டி விடுறது மூலமாகவும் அதுங்களால தப்பிச்சுக்க முடியும். இதெல்லாம் விட முக்கியமாக உடும்பினங்களோட அந்த வாயில சின்ன சின்னதாக ஷார்ப்பான பற்கள் இருக்கும். இந்த பற்கள் மூலமாக அது கடிச்சும் இது தப்பிச்சுக்கும். ஆனால் இதை விட பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அடி கீழ்த்தாடை இருக்கு இல்லையா உடும்புகளுக்கு, அதில் பெரும்பாலான உடும்புகளுக்கு எண்பது இனங்கள் இருக்குன்னு சொன்னேன் உலகம் முழுக்க, அதில் பெரும்பாலான உடும்புகளுக்கு அந்த பல்வரிசையோட கீழ்த்தாடை பகுதியில் வெனம சுரக்கக்கூடிய கிளான்ஸ் இருக்கு, நஞ்சை சுரக்கக்கூடிய சுரப்பிகள் இருக்கு. முன்னெல்லாம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த உடும்பு இனத்தை சேர்ந்த உயிரினங்கள் ஒரு உயிரை கடிக்கும் போது அதோட எதிரியையோ அதோட இரையையோ கடிக்கும் போது அந்த உயிரினம் அந்த கடிப்பட்ட வாயில புண்ணு மாதிரி ஏற்பட்டு அதை அப்படியே அழுக ஆரம்பித்து காலப்போக்கில் அதிகபட்சமாக இறந்தே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நடக்கிறது எதனால நினச்சாங்கன்னா, அது கடிக்கும் போது அது வாயில உள்ள பாக்டீரியாஸ் உள்ளே போயிட்டு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துது, அதனால தான் அப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் உண்மை என்னன்றது அதுக்கப்புறம் ஆய்வுகள்ல தான் தெரிய வந்திருக்கு. அந்த Venom கிளாண்ட் மூலமாக அது சுரக்கிற அந்த ஒரு பொட்டன்ட்டான அந்த Venom என்ன பண்ணுது, உள்ளே போனதுக்கப்புறம் அந்த உயிரினத்தோட பிளட் கிளாட் ஆகிற அந்த ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அதை டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருது. அப்படி பண்ணுறதுனால பிளட் கிளாட் ஆகாமல் தொடர்ச்சியாக ரத்தம் வெளியாகி அந்த ரத்தப்போக்கால அந்த உயிரினம் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உடும்பு மனிதர்களை வந்து கடிக்கிறதுன்றது ரொம்ப ரேர் தான். இப்போ இந்த கொமோடோ டிராகனுமே வாழக்கூடிய பகுதிகளில் அந்த மனிதர்களை கடிக்கிறதுன்றது ரொம்ப அரிதாக தான் நடக்குது. அப்படி ஒரு வேளை கடிச்சிருச்சுன்னா கூட அந்த காலத்தில் அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இல்லாமல் மனிதர்கள் இறக்கிறது அப்படின்றது பெரும்பாலும் நிகழ்ந்திருக்க தான் செய்யுது. ஆனால் ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க, ஆனால் நிகழ்ந்திருக்கு. ஆனால் இப்போது இப்படி ஒரு உடும்புக்கிட்ட நம்ம கடி வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு மருத்துவம்லாம் இருக்குது. அதனால் உயிர் போகிற அளவுக்கு அது பெரிய பாதிப்பாக இருக்காது. ஆனால் அது நம்ம உடம்புல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த தான் செய்யுது. ஆனால் இப்போ மாடர்ன் மெடிசனில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது பிளட் கிளாட் ஆகிறதுல ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்றது தெரியுது இல்லையா, அதனால அந்த Venom அந்த நஞ்சை எடுத்து இந்த பிளட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் ஏதாவது இருக்கிறவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஆய்வுகள் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த உடும்பு ஒரு சிறந்த அறிவாளியான விலங்கும் கூட. சில உடும்புகளால் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் என்னெல்லாம் முடியும் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஜூவில் வச்சு வளர்க்கும் போது உணவு வழங்கும் போது அந்த உணவோட எண்ணிக்கை அது என்னது, அந்த மாதிரி ஒரு ஒன்றுலேருந்து ஆறு டு ஏழு வரைக்கும் அதால் என்ன முடியுது அப்படின்றது தெரிஞ்சிருக்கு, எண்கள் அதுக்கு தெரியுது. அதே மாதிரியே நைல் monitor லிசார்ட்னு ஆப்பிரிக்காவில் நைல் நதி ஓடுது இல்லையா, அங்கே ஒரு உடும்பு இருக்குது, அதுக்கு நைல் monitor lizard அப்படின்ட்டு பேர். அது முதலையை ஏமாற்றி முதலையோட முட்டைகளை சாப்பிடுது. எப்படின்னா ரெண்டுமா சேர்ந்து இப்போ தனியாக போயும் சாப்பிட்றதும் பார்க்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ரெண்டு மூணு உடும்புகள் ஒன்றா சேர்ந்து பிளான் பண்ணி, பொதுவாகவே முதலைகள் என்ன பண்ணுன்னா அந்த தண்ணிக்குள்ளேருந்து மேலே எழும்பி வந்து இந்த மண் பகுதியில் மண்ணை தோண்டி முட்டையிட்டுட்டு அதை பாதுகாக்கவும் செய்யும், பாதுகாத்துக்கிட்டு இருக்கும். வேறு எந்த உயிரினமும் அதை சாப்பிட்றாம அந்த மண்ணோட சூட்லேயே தானாக பொறிச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதுலேருந்து குட்டிகள் வெளியில் வரும். திரும்ப அதை வாய் வழியாக கவ்வி கொண்டு போய் பெண் முதலை தான் கொண்டு போய் விடும், மறுபடியும் தண்ணிக்குள்ளே விடும். ஏன்னா தண்ணிக்கும் அதுக்கு இடையில அவ்வளோ கேப் இருக்கும். அந்த அது முட்டையிட்டு இருக்க இடத்துக்கு இடையில அந்த கேப்புக்குள்ளே அந்த குட்டிகள் வரதுக்குள்ளே வேற எந்த உயிரினமும் அதை பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சரியாக அந்த குட்டிகள் வெளியில் வர நேரத்தில் முதலை பெண் முதலை அங்கே வந்துடும். இந்த பெண் முதலை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும் இல்லையா, இதோட கவனத்தை திசை திருப்பணுன்றதுக்காக இந்த உடும்பு என்ன பண்ணும்னா ரெண்டு மூணு உடும்பா சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு உடும்பு முதலையோட கவனத்தை திசை திருப்பும். முதல்ல அந்த முட்டையை எடுக்கிற மாதிரி வந்து அந்த முதலை கிட்ட போய் முதல்ல உடனே என்ன பண்ணுவோம், அந்த உடும்பை திரத்திக்கிட்டு போகும். அதை போய் விரட்டி விட்டுறணும் அப்படின்றதுக்காக திரத்திக்கிட்டு போகும். அது அங்கே திரத்திக்கிட்டு போகும்போது இந்த சைட்லேருந்து இன்னொரு உடும்பு ஓடி வந்து அந்த முட்டையை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ இப்படி ஓடுச்சு இல்லையா, இந்த உடும்பே திரும்ப சுற்றிக்கிட்டு ஓடி வந்து அதுவும் சாப்பிட்ரும். முதல்ல திரும்ப இப்போ டிஸ்ட்ராக்ட் ஆகி போன முதல்ல திரும்ப அந்த இடத்துக்கு கூட்டுக்கு வரத்துக்குள்ளேயே இதுங்க அந்த முட்டையை சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த மாதிரி விஷயம் கவனிக்கப்பட்டிருக்கு. இப்படி குழுவாக சேர்ந்து எப்படி செயல்படணும் அப்படின்றதும் உடும்புகளுக்கு தெரியுது. சரி, இப்போ இந்த உடும்பை பயன்படுத்தி பெரிய பெரிய சுவர்கள்லாம் ஏறுறாங்கன்னு சொன்னாங்களே, அந்த விஷயத்துக்கு வருவோம். பொதுவாக அது எப்படி சொல்லப்படும்னா, ஒன்று இன்னொரு நாட்டு மேலே படையெடுத்து போகிற படை வீரர்கள் அவங்க இந்த உடும்பை பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா கொள்ளையடிக்கணும்னு போகிறவங்க பெரிய பெரிய மதில் சுவர்களை தாண்டறதுக்கு, பெரிய பெரிய கோட்டையோட அரண்மனைகளோட மேலே ஏறுறதுக்கு, இல்லை கோயில்கள் மேலே ஏறி உள்ளே போகிறதுக்கு இந்த உடும்புகளை பயன்படுத்தினதாக சொல்லப்படுது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடும்பை பிடிச்சி அதோட அந்த பின் கால்கள் இருக்கு இல்லையா, அந்த கால்களுக்கு முன்னாடி, அதாவது முன்கால்களுக்கும் பின்கால்களுக்கும் முன்னாடி, அப்படி இல்லைன்னா அது நேரடியாக முன்கால்கள் கழுத்து பக்கத்தில் இங்கே ஒரு கயிறை போட்டு கட்டி வச்சிருவாங்க. கட்டிட்டு அதுக்காகவே அதை பயிற்சி பண்ணியிருப்பாங்களாம் அந்த உடும்பை. கட்டிட்டு அந்த உடும்பை அப்படியே தூக்கி மேலே விட்டெறிவாங்க. அந்த செவுத்து மேலே இல்லை எது மேலே ஏறணுமோ அது மேலே தூக்கி விட்டெறிவாங்க சுற்றி. அது அங்கே போன உடனே அந்த உடும்பு அதோட கூரிய நகங்களை வச்சு இறுக்கி பிடிச்சிக்கும். அந்த புடி அது எவ்வளவு பிடிச்சி இழுத்தாலும் விடவே விடாது. அதனால தான் உடும்பு புடின்னு சொல்கிற அந்த சொலவடையெல்லாம் வந்திருக்கு. இப்போ அது இறுக்கி அங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கப்புறமா இங்கேருந்து மனிதர்கள் அதை பிடிச்சி ஏற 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 அது பாட்டுக்கு மேலே பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இவங்க சுலபமாக மேலே ஏறி போய் அங்கே கொள்ளையடிக்கிறதோ இல்லை போர் புரியறதையோ செய்ய முடியும், அந்த கோட்டையை ஆக்கிரமிக்கிறதோ செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதை எங்கேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு வரலாற்று சம்பவமும் சொல்லப்படுது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதில் மராத்தா ஜெனரல் டானாஜி அப்படின்றவர் ஒரு உடும்பை ரொம்ப செல்ல பிராணியாக வளர்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த உடும்புக்கு யஷ்வந்தி அப்படின்ட்டு பேர் வச்சிருந்திருக்காரு. அவர் அந்த உடும்பை வளர்த்து அவர் இதுக்காகவே அதுக்கு பயிற்சி கொடுத்துருக்காரு. இப்படி கோட்டை சுவர்களில் ஏறதுக்காகவே பயிற்சி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அவர் எதிரிகளோட கோட்டையை போய் முற்றுகையிட்டதுக்கு அப்புறமா அந்த கோட்டை மேலே ஏறி போகிறதுக்கு உடும்பை பயன்படுத்தியிருக்காரு, அந்த யஷ்வந்தியை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுல சிங்ககட் அப்படின்ற கோட்டையில் ஏறுறதுக்கு இந்த உடும்பை யஷ்வந்தியை பயன்படுத்தியிருக்காரு. அவர் என்ன பண்ணுவாராம், இந்த உடும்பை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த கோட்டை மேலே விட்டுட்டு மேலே ஏறி போன்னு சொல்லிடுவாராம். உடனே இந்த உடும்பு அப்படியே இந்த சுவர் மேலே பொறுமையாக ஏறி ஏறி போய் உச்சியில் ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்கு கிரிப்பான இடத்துல போய் இறுக்கி பிடிச்சிக்குவான். அது பிடிச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த உடும்பை அந்த கைத்தை பிடிச்சி இவர் மேலே ஏறி அந்த கோட்டைக்குள்ளே போய் நுழைஞ்சி அந்த கோட்டையை முற்றுகையிடுவார், கோட்டையை கைப்பற்றுவார், கைப்பற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கதை இருக்குது. இது உண்மையா அப்படின்ட்டு அதுக்கப்புறமா ஆய்வுகள்லாம் பண்ணி பார்க்கும்போது உடும்பால் இந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு செவுத்து மேலே ஏற முடியுமானா கண்டிப்பாக முடியும். உடும்போட அந்த நகங்கள், கூரிய நகங்களை பயன்படுத்தி அதால் ஏற முடியும். ஏன்னா அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏர்போரியல் அனிமலாகவும் இருக்குது, மரங்கள் மேலே ஏறி வாழக்கூடிய உயிரினமாகவும் இருக்குது. அதே மாதிரி உடும்பு ஒரு இடத்த இறுக்கி பிடிச்சிக்கிச்சுன்னா நம்ம பிடிச்சி இழுக்கும் போது அவ்வளோ சுலபமாக அதை விட்டுட்டு வரதில்லை, அந்தளவுக்கு அதை இறுக்கி பிடிச்சிக்குது. அதனால udumbu pidi அப்படின்ற அந்த டேர்மும் கரெக்டு தான். ஆனால் இது மனிதர்களோட வெயிட்டை தாங்குற அளவுக்கு நம்ம பிடிச்சி இழுக்கிறதுக்கும் அது மேலே இருக்கும்போது அது உடம்புல ஒரு கயிற்றை சுற்றி அந்த கயிறு அதை பிடிச்சி இருக்கும் இல்லையா, அந்த இறுக்கத்தையும் தாங்கி அதை அந்த உடும்பு புடியை விடாமல் பிடிச்சிருக்குமா? அதுவும் ஒரு அறுபது எழுபது எண்பது கிலோ உள்ள மனிதனோட எடையை அதால் அவ்வளோ நேரம் தாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை நேரடியாக இன்னும் செஞ்சு பார்க்கல. அதை செஞ்சு பார்த்தா ஒரு உயிரினத்தை கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்றனால எங்கேயும் இதை சயின்டிஃபிக்கலாக அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக முயற்சி கூட பண்ணல. ஸோ இப்போ வரைக்கும் அது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்படலை. ஆனால் ஒரு உடும்பு அவ்வளோ உயரத்தில் ஏறும் அப்படின்றது உண்மைதான். அதே மாதிரி அது இறுக்கமாக பிடிக்கும், அந்த நகங்கள் கூரிய நகங்களை வச்சு இறுக்கமாக பிடிக்கும்ன்றது உண்மைதான். கயிறை வச்சு இப்படி கட்டும் போது அந்த தோல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதும் உண்மைதான். ஆனால் அதுக்காக அந்த இறுக்கத்தை அவ்வளோ இறுக்கத்தை அந்த உடம்பால் தாங்க முடியுமா அப்படின்றதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம். ஆனால் அதை ஆய்வு உட்படுத்தணும் அப்படின்னா அது அந்த உடும்பை கொடுமைப்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிருன்றதுனால இப்போ வரைக்கும் அதை பண்ணலை. அதனால இப்போ வரைக்கும் இந்த விஷயம் நாட்டுப்புற வழக்காக ஒரு நிரூபிக்கப்படாத ஒன்றா இருந்துகிட்டு இருக்கு. அது அந்த காலத்தில் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு உறுதியாக தெரியாது. இன்னொன்று, அவ்வளோ உயரத்தில் அந்த உடும்பை நம்பி ஒரு மனிதன் ஏறுறான் அப்படின்னா கொஞ்சம் அது மிஸ் ஆகி விட்டுருச்சுன்னா, ஏன்னா ஒரு மனிதன் மேலே நின்று பிடிச்சிட்டு இருக்கும்போதே நம்பி ஏறுறது கஷ்டம். இல்லை கயிறை வேற ஒரு இடத்துல கட்டியிருக்கும் போதே அந்த கயிறை அறுத்துருமோ அப்படின்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும். வெறும் ஒரு உடும்பு மேலே போய் அது பிடிச்சிக்கிட்டு இருக்குன்ற அந்த உடும்போட புடியை மட்டுமே நம்பி ஒரு மனிதன் அப்படி ஏறும்போது தப்பி தவறி அந்த கயிறு இருக்கிறதுனாலையோ இல்லை வெயிட்டு தாங்க முடியாமலோ அந்த உடும்பு முக்காவாசி ஒரு மனுஷன் ஏறணுன்னே புடியை விட்டுருச்சுன்னா அந்த மனிதன் விழுந்து சாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால ஒரு உடும்பை நம்பி இந்த விஷயத்தை அவங்க பண்ணியிருப்பாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்புறம் பெரும்பான்மையான உயிரினங்களுக்கு நடக்கிற மாதிரி இந்த உயிரினத்தை இதை சாப்பிட்டோம்னா அதோட கொழுப்பை சாப்பிட்டோம்னா நமக்கு அது கிடைக்கும், அந்த சக்தி கிடைக்கும், அதோட தோலை சாப்பிட்டோம்னா இந்த சக்தி கிடைக்கும், அதோட கல்லீரலை சாப்பிட்டோம்னா அந்த சக்தி கிடைக்கும்ன்ற மாதிரி நிறைய விஷயத்தை புரளியாக கிளப்பி விட்டு அதனால நிறைய உயிரினங்கள் அது மாதிரி அழிக்கப்படும். காண்டாமிருகத்தோட கொம்புக்காக அது அழிக்கப்படுற மாதிரி இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் அழிக்கிற மாதிரி இந்த உடும்புலையும் நிறைய புரளிகளை கிளப்பி விட்டு அதையும் அழிக்கிறாங்க. உடும்போட கொழுப்புக்கு இந்த மாதிரி திறன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதை ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. அதாவது கள்ளச்சந்தையில் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்படி ஏற்றுமதி பண்ணும்போது அது உடும்போடதுன்னு சொன்னால் மாட்டிப்பாங்க அப்படின்றதுனால அது ஏதோ ஒரு செடியோட வேர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பதப்படுத்தி பார்க்குறதுக்கு ஒரு வேர் மாதிரியே வச்சு ஏற்றுமதி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் கூட நடந்துகிட்டு இருக்குது. இதனால உடும்பு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உயிரினமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் udumbu vettai அப்படின்றது தடை செய்யப்பட்ட ஒன்று. உடும்பை நீங்கள் வேட்டையாடி இருக்கீங்க இல்லை அதோட மாமிசத்தை சாப்பிட்றீங்க அப்படின்னாலோ வனத்துறை உங்க மேலே சிவியராக ஆக்ஷன் எடுக்கும், உங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கும். அதனால அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். உடும்பை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதை வச்சு இந்த மாதிரி பெரிய பெரிய கோட்டைகளை ஏறினாங்கன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் Arikarachinnaa.